ஜடாயு சம்பாதி என்கிற ரெண்டு பேரும் கழுகுகள். சம்பாத்திக்கு என்ன ஆச்சு, இந்த ரெக்கையெல்லாம் அப்படியே பொசுங்கி போய், ரெக்கை இல்லைன்னா ஒரு பறவை பறக்காது, பறக்கலைன்னா அதுக்கு சாப்பாடு ஏது? அந்த கோதாவரி நதிக்கரையில ஒரு குகையில உட்கார்ந்து இருந்தது. இது இப்படியே உட்கார்ந்து என்னுடைய வாழ்க்கை வீணா போச்சே அப்படின்ன பொழுது அங்க ஒரு முனிவரை இது பார்த்துட்டு, எனக்கு என்னோட எனக்கு என்ன கதி, நான் எப்போதும் உங்களை நான் என் அண்ணனோட வந்து பாப்பேனே, ஆனா என்னால இப்ப பார்க்க முடியலையே, நான் இங்க பட்டு இப்படி இருக்கேன்ன பொழுது அந்த முனிவர் அங்க தோன்றி என்ன சொல்ற, நீ கவலைப்படாத, பல ஆண்டுகளுக்கு பிறகு தசரதன்னு ஒரு ராஜாக்கு ராமன்னு ஒரு புள்ள பிறப்பான், அவன் கானகம் போவான், கானகத்தில் அவனுடைய மனைவி சீதையை ஒருத்தன் கவர்ந்து கொண்டு போவான், நீ அதை பார்ப்பாய், அதனால அதை தேடி கொண்டு வருகிறவர்களுக்கு நீ விடை சொல்லுவாய் அப்படின்னு சொல்லி அந்த சீதையை கண்டுபிடிக்கும் முயற்சியில் நீ என்னைக்கு உதவுறையோ, என்னைக்கு ராமநாமம் உன்னுடைய காதுல விழறதோ அப்ப உன்னுடைய ரக்கைகள் துளிர்விடும் அப்படின்னு சொன்னா, அந்த கழுகு பாவம் சாப்பாடு இல்லாம அன்ன ஆகாரம் இல்லாம அப்படியே காத்துன்னு இருக்கு. ஆனா உயிர் போற நிலைமை. அந்த நேரத்துல ஒரே சத்தம், என்னடான்னு பார்த்தாக்க சோர்ந்து போய் ஒரு வானர கூட்டம் அங்க வந்து, அப்பா என்னால முடியல, அப்பா உன்னால முடியல அப்படின்னு எல்லாம் கூட்டமா வந்து உட்கார்ந்ததுங்க. இந்த பறவைக்கு ஆஹா ஏதோ ஆகாரம் கிடைக்கும் போல இருக்கு அப்படின்னு காதை நல்ல உன்னிப்பா கவனிச்சு என்ன பேசுறாங்கன்னு கவனிச்ச பொழுது, நம்ம ஒருத்தரும் ஒண்ணுமே சாப்பிடல, ராமா காரியத்துக்காக எடுத்துட்டோம் இந்த முயற்சி, அந்த ராமா காரியத்தை முடிக்காம நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு நினைச்சோம். ராம அப்படிங்கிற வார்த்தை கேட்ட உடனே சம்பாதிக்குள்ள நம்பிக்கை துளிர் விட்டது. ரக்கை இன்னும் முளைக்கல, நம்பிக்கை துளிர் விட்டது. என்ன பேசுறாங்கன்னு, ராஜா காட்டுக்கு வரணுமா, காட்டுக்கு வரும்போது மனைவி அழைச்சுன்னு வரணுமா, அவளை யாரோ எடுத்துட்டு போகணுமா, எங்க போயிருக்கான்னு தெரியல, நாம என்னடான்னா கண்டிப்பா தேடி தரோம்னு ராமர் கிட்ட சொல்லிட்டோம். இப்ப நம்ம ஒரு சோறு தண்ணி இல்லாம நம்ம எல்லாம் சோர்ந்து போய் கிடக்கோம், என்ன பண்றது, நம்ம எல்லாரும் என்ன பண்ணுவோம், நமக்கு வழி தெரியல, கடற்கரை ஓரத்துல வந்து உட்கார்ந்து இருக்கோம், நம்ம எல்லாம் ராமநாமத்தை சொல்லுவோம், ஒருவேளை நமக்கு ஏதாவது நல்ல வழி பிறக்கலாம் அப்படின்ட்டு எல்லாம் ராம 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 ராமன்.